ஹாய், ஹலோ, வணக்கங்க. இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாகர்கோயில்ல இருக்கக்கூடிய எலைட் கேபி ஜுவல்லரியில தாங்க இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதாவது கோல்டு ஸ்கீம் பத்தி. அதுக்கு நீங்க சூப்பரான சப்போர்ட் கொடுத்திருந்தீங்க. அந்த சப்போர்ட் கொடுத்தா மட்டும் போதுமா? தீபாவளிக்கு சூப்பரான ஒரு ஸ்கீமும் கொடுத்து உங்களுக்கு அப்படியே ஒரு ஸ்பெஷல் ஆஃபருமே கொடுக்க போறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எலைட் கேபி ஜுவல்லரியோட டிஜி கோல்டு ஸ்கீம் ஆப் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த ஆஃபர் வந்து தீபாவளி வரைக்கும் இருக்கு பாத்துக்கோங்க. ஃபிக்ஸட் ஸ்கீமுக்கு தான் இந்த ஆஃபர், ஓகேவா? நீங்க 5000 ரூபாய்க்கு நீங்க ஃபிக்ஸட் ஸ்கீம்ல சேர்ந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான 5 லிட்டர் குக்கர் வந்து இலவசமா கிடைக்குங்க. 10,000 ரூபாய் ஃபிக்ஸட் ஸ்கீம்ல நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான மிக்ஸி கிடைக்குங்க. 20,000 ரூபாய்க்கு நீங்க ஃபிக்ஸட் ஸ்கீம்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு அழகான ஏர் கூலர் கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான கிரைண்டர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா 50,000 ரூபாய்க்குள்ள ஸ்கீம்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டிவி கிடைக்குங்க. டிவி இங்க இல்ல, ஆனா உங்களுக்கு டிவி கிடைக்கும், சரியா? அது மட்டும் இல்லாம நீங்க தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தங்களுக்குமே அழகான கிஃப்ட் பாக்ஸ் பட்டாசு வந்து இலவசமா கிடைக்குங்க. இந்த தீபாவளிக்கு நம்ம நாகர்கோவில் எலைட் கேபி ஜுவல்லரியில பர்ச்சேஸ் பண்ணுங்க, நிறைய பரிசுகளை வெல்லுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.